வணக்கம். எத்தனையோ தானங்கள் தர்மங்கள் அப்படின்னு செய்துட்டு இருக்கிறதுக்கு நமக்கு நியமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதன்படிலாம் நம்ம செய்கிறோம். அப்படியான தான தர்மங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது கோவிலுக்கு திருப்பணிகள் செய்வதற்கு நாம் உதவிகரமாக இருக்கிறது, கை கொடுப்பது. ஒரு கோவில், அந்த கோவிலை பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேக திருப்பணி, சம்ரோக்ஷண திருப்பணி அப்படின்னு செய்கிறாங்க அப்படின்னும் போது அந்த கோவிலுக்கு நம்மாலான கைங்கரியத்தை நாம் அந்த கோவிலுக்கு செய்யணும். அது இது வரைக்கும் நமக்கு தெரிந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நாம் போகாத கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலினுடைய சக்தியும் சாநித்தியமும் நம்ம குடும்பத்துக்கு வந்து பரவுங்கிறது மட்டும் உறுதி. Trichy இலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் முசிறிக்கு முன்னாடியே இருக்கு Gunaseelam அப்படிங்கிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமம். அந்த கிராமத்துல கோவில் கொண்டிருக்கிறார் பிரசன்ன Venkatesa Perumal. ஏன் பிரசன்ன Venkatesa Perumal? Tirupathi யிலிருந்து Perumal எழுந்தருளி இங்க வந்து ஒரு மகரிஷிக்கு காட்சி தந்ததுனால பிரசன்ன Venkatesa Perumal, பிரசன்னமானதுனால பிரசன்ன Venkatesa Perumal அப்படிங்கிற திருநாமம் அவருக்கு. எல்லா Perumal கோவில்லையும் தாயாருக்கு தனி சன்னதி இருக்கும். ஆனா இந்த கோவில்ல தாயாருக்கு தனி சன்னதிலாம் கிடையாது. எப்படி? ஏன் தாயாருக்கு ஏன் தனி சன்னதி இல்லை அண்ணாங்க? நீயும் நானும் வேறல்ல அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மார்பிலேயே, திருமாலுடைய திருவார்பிலேயே குடிகொண்டு இருக்கிறார்கள் இல்லையா Mahalakshmi. அதனால இங்க தன்னுடைய மார்பிலேயே Mahalakshmi தாயாரை கொண்டு அதன்படி நமக்கு சேவை சாதிக்கிறார் Venkatesa Perumal. அதே போல மனசுல பயமா இருக்கு, மனசு ஒரே குழப்பமா இருக்கு, மனசுல எப்ப பார்த்தாலும் டென்ஷன் இருக்கு, மனக்லேசத்தோடயே வாழ வேண்டியது இருக்கு, மனசு போராட்டமாவே இருக்கு அப்படின்ட்டுலாம் இருக்கிறவங்க மனப்பிறழ்வு அப்படின்னு சொல்லப்படுகிற, மனச்சிதைவுன்னு சொல்லப்படுகிற சிக்கல்களுக்கு ஆளாகிட்டு இருக்கிறவங்களுக்கான திருத்தலம் Gunaseelam. நம்ம மனசை சரி பண்ணி, குணத்தை சரி பண்ணி, சீர் பண்ணி கொடுக்கிற ஒரு அற்புதமான தலம் தான் Gunaseelam. இந்த Gunaseelam கோவில்ல அங்கேயே நாற்பத்தி எட்டு நாட்கள் பக்தர்கள் மனக்குழப்பத்துல, மன பீதியில, மன பிறழ்வுல இருக்கிற மனநோயாளிகள் அங்க தங்கி இருந்து தினமும் உச்சிகால பூஜையின் போது வழங்கப்படுகிற, முகத்தில் தெளிக்கப்படுகிற தீர்த்தத்தை தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் அவங்க சரியாயிடுவாங்க அப்படிங்கிறது கண்கூடான ஒரு விஷயம். இன்னைக்கும் அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு திருத்தலமாக தமிழகத்துல Gunaseelam ஒரு தனித்துவம் மிக்க, மகத்துவம் மிக்க, ஒரு அதிசயமிக்க ஒரு கோவிலாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த கோவிலினுடைய கைங்கரிய பணிகளை, நிர்வாக பணிகளை செய்து கொண்டிருக்கிற திரு Pichumani Ayyangar அப்படிங்கிற அந்த அற்புதமான அண்ணா வந்து கோவிலே கோவிலே வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்கிறார். கோவிலுக்கு செய்யப்படுகிற கைங்கரியமே தன்னுடைய வாழ்நாளான விஷயம் அப்படின்னு அவர் அங்கு அவ்வளவு அர்ப்பணிப்போட பண்ணிட்டு இருக்கிறார். நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். Gunaseelam Perumal கோவிலில் இப்போ திருப்பணிகள் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேக பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த ஒரு சிமெண்ட் மூடைகளோ அல்லது பணமாகவோ ஏதேனும் ஒரு வகையில் அந்த கைங்கரிய பணியில நாமும் கலந்துக்குவோம். ஊர் கூடி தேரிழுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் கூடி நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு கோவில் திருப்பணிக்கு நம்மாலான உதவிகளை செய்வோம். நான் எத்தனையோ கோவில்களுக்கு எழுதி, அந்த கோவிலை பற்றி எழுதி, அந்த கோவில்களுக்கு நிதி கிடைத்து அந்த கோவில்கள் இன்னைக்கு புனரமைக்கப்பட்டு வந்திருக்கு. அது எல்லாமே ராஜாக்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். இதுவும் கூட ஒரு சோழ ராஜா கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் தான் Gunaseelam பிரசன்ன Venkatesa Perumal கோவில். இந்த கோவிலுக்கான நிதி நீங்கள் வழங்கக்கூடிய அந்த வங்கி விவரங்களை இதோட இணைச்சிருக்கேன். நீங்கள் உங்களால் முடிந்ததை இந்த கோவிலுக்கு கைங்கரியம் செய்து இந்த நம்ம சந்ததியினரும் செழிக்கும்படியான ஒரு வாழ்க்கையை பெற்று நிம்மதியுடன் வாழ்வோம். ஓம் கோவிந்தாய நமக, கோவிந்தாய நமக, கோவிந்தாய நமக.